ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா? கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு காட்டில் போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அது மழைக்காலம். அதனால் காட்டுக்குள்ளே நிறைய உணவு கிடைக்கல. அதனால் தன்னோட வீட்டு விவசாய நிலத்தில் ஆடுகளை கொஞ்ச நாள் வளர்க்கலாம்னு நினச்சாரு. அந்த நேரத்தில் சில காட்டு ஆடுகள் அவரோட மந்தையில் வந்தது, சேர்ந்துக்குச்சு. அதுக்காக தன்னோட வீட்டில் இருந்த சாப்பாட்டை எல்லாம் கொடுத்தாரு. அதுங்க அங்கேயே தங்கிடுச்சு. செலவு இல்லாமல் நிறைய ஆடுகள் கிடைச்சதுல அந்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் புதுசாக வந்த காட்டு ஆடுகளுக்கு நிறைய உணவுகளும் ஏற்கனவே இருந்த ஆடுகளுக்கு உயிர் வாழ்கிற அளவுக்கு சாப்பாடும் கொடுத்தாரு. மழைக்காலம் முடிஞ்சதும் அந்த காட்டுக்கு ஆடுகள் தங்களோட வாழ்விடமான காட்டுக்கு போக ஆரம்பிச்சுதுங்க. அதை பார்த்த ஆடு மேய்க்கிறவர் ரொம்ப வருத்தமாக போச்சு. நான் உங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்ததும் இப்படி உங்கள் வாழ்விடத்துக்கு போகிறீங்களேன்னு கேட்டார். அதுக்கு அந்த காட்டு ஆடுகள் சொல்லிச்சு, நீங்கள் புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு கொடுக்காம புது ஆடுகளுக்கு நிறைய உணவு கொடுத்தீங்க. நாங்களும் உங்களோட தங்கிட்டா நாங்கள் பழைய ஆடாக மாறிடுவோம். புது ஆடுகள் ஏதாவது இங்கே வந்துச்சுன்னா எங்களுக்கு போதுமான உணவு கொடுக்க மாட்டீங்க. அதனால் நாங்கள் எங்களோட வழியை பார்த்துக்கிட்டு போகிறோம்னு சொல்லிச்சு. காட்டு பகுதிக்கும் போயிடுச்சுங்க. புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு சரியாக கொடுக்காம விட்டதை நினச்சி வருத்தப்பட்டார் அந்த மனிதர்.